அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கட்டுக்கடங்காத பணம் உங்களை தேடி வர இந்த தேவதையோட பெயரை சொல்லுங்க. இந்த தேவதையோட பெயரை உச்சரிக்கும் போது உங்க பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். தேவதைகளுடைய பெயரை நாம் எதற்காக உச்சரிக்கிறோம்? எதுக்கு நாம ஏஞ்சல் நம்பர் எழுதுறோம்? எதுக்கு நாம மந்திரங்கள் சொல்றோம்? இதை மாதிரி கேள்விகள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். இப்போ உங்களுக்கு எய்தாப்லே ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார். ஒன்று, அவரை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கை அசைவால கூப்பிடலாம், இல்லை அவங்கள ஒரு பேர் சொல்லி கூப்பிடலாம், இல்லை அவங்கள போய் நாம தொட்டு தட்டி கூப்பிடலாம். அப்பதான் அவங்களுடைய கவனம் நம்ம பக்கம் திரும்பும். நம்ம ஏதோ ஒரு விஷயத்த அவங்க கிட்ட கேட்க போறோம், அதற்காகத்தான் நாம அவங்கள கூப்பிடுறோம். அதை போலதான் இந்த தொடர்பும். பிரபஞ்சத்திட்ட நீங்க ஒரு விஷயத்த கேட்க போறீங்க, அதற்கு நீங்க இந்த பேரை சொல்லி அழைக்க போறீங்க. இந்த தொடர்புக்கான சம்பந்தம் இதுதான். நாம தேவதையோட பெயரை சொல்லி அழைக்கும் போது நம்மை சுற்றியுள்ள அளப்பரிய சக்தியான பிரபஞ்சத்திடமிருந்து நாம நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். நம்ம சுத்தி எவ்வளவோ நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதுல நல்ல விஷயங்கள் மட்டுமே நம்மளை வந்து சேரணும் அப்படின்னா நம்பிக்கை ரொம்பவே அவசியம். நேர்மறை ஆற்றல் சிந்தனையோடு நாம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நல்லதே நமக்கு நடக்கும். ஒரு சிலர்லாம் பண கஷ்டம் அப்படின்னு வந்துருச்சுனாலே ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. அவ்வளோதான், நான் கடனாளி ஆயிட்டேன், இனிமேல் நான் மீளவே முடியாது, கடன் துன்பத்தால் தற்கொலை செய்தவர்கள் கூட இருக்காங்க. என்னால் வாழ முடியாது, என்னால் என்ன கடனை கட்ட முடியாது, எனக்கு கடன் கட்டுறதுக்கான சரியான வாய்ப்புகள் எனக்கு வரலை, இப்படி பணம் அப்படின்னாலே எனக்கு கஷ்டம், எனக்கு அதை சம்பாதிக்கிறதும் கஷ்டம், அதனால் நான் கடன் வாங்கிட்டேன், அந்த கடனை அடைக்கிறது கஷ்டம், இதை மாதிரி ஒரு மனநிலையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, அதை போல் கொடுத்த பணம் நான் ரொம்ப நம்பிக்கையோடு கொடுத்தேங்க, அதுவும் எனக்கு தேவையான ஒரு முக்கியமான பணம் ஒரு விஷயத்துக்காக நான் ஒதுக்கி வச்சுருந்தேன், அவங்க ஒரு அவசரத்துக்கு கேட்டாங்க கொடுத்தேன், அவங்க தரமாட்டிக்கிறாங்க, எனக்கு இந்த சரியான நேரத்தில் அது வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டில் இருக்கிறவங்களும் இந்த தேவதையுடைய பெயரை மனதார இந்த பிரபஞ்சத்தை நம்பி சொல்லுங்க. தேவதையுடைய பெயர், ஏஞ்சல் நம்பர்ஸ் இதெல்லாம் சொல்லும்போது முதல்ல நீங்கள் சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவிங்க. உங்களுக்கு இந்த நாளை, இந்த நிமிடத்தை, உங்களுக்கு இப்போ இந்த வாய்ஸை கேட்டுட்டு இருக்கிற இந்த நிமிஷத்தை கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நன்றி சொல்லுங்க. நன்றியை சொல்லிட்டு அதன் பிறகு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கேளுங்க. இப்போ உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாக நீங்கள் சொல்ல வேண்டிய தேவதையோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வீனா, அஸ்வீனா, அஸ்வீனா அப்படின்னு சொல்லணும். இந்த அஸ்வீனா அப்படிங்கிற தேவதையை நீங்கள் அழைக்கும் போது உங்கள் மூச்சு வழியாகவே உங்கள் தேவைகள் பிரபஞ்சத்தை போய் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்ம சுவாசித்துக்கிட்டே தான் நம்ம பேசுவோம், சொல்லுவோம், உச்சரிப்போம். அப்படி இருக்கும்போது உங்கள் மனசில் உள்ள உங்களுடைய எண்ணங்கள் உடனடியாக இந்த பிரபஞ்சத்தோடு கலக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இந்த பெயரை நீங்கள் எந்த நேரத்திலனாலும் எந்த இடத்துலனாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இந்த பெயரை சொல்கிறதுக்கு எந்த விதிவிலக்குகளுமே கிடையாது. இப்போ நான் சொன்ன இந்த குறிப்பில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அன்னை வாராகியின் அருளாலும் பிரபஞ்சத்தின் பேரருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.